அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் குரூப் 4 2020 அப்கமிங் எக்ஸாமுக்கு இந்திய தேசிய இயக்கம் இந்த டாப்பிக்கு நீங்கள் எந்தெந்த லெசன்ஸ்லாம் எந்த புக்கில் இருந்து நீங்கள் கவர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Where to study, what to study, எங்கே படிக்கணும், எதை படிக்கணும், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும்போது ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எங்கே எவ்வளோ நாள் எடுத்துகிட்டு படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியாவும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ சிலபஸ் உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. இந்திய தேசிய இயக்கம், இந்திய தேசிய இயக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தேசிய காங்கிரஸ், தலைவர்கள் உருவாதல். இதுக்கப்புறம் தலைவர்கள் உருவாதல் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வஉசி, தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாக்கூர், இப்படி இங்கே எந்தெந்த லீடர்ஸ் கொடுத்துருக்காங்களோ ஒவ்வொரு லீடர்ஸை பற்றியும், சரிங்களா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு லீடர்ஸை பற்றியும் நீங்கள் கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து வைக்கணும், சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடியது ஸ்கூல் புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் புக்ஸில் எந்தெந்த லெசன்ஸில் இதெல்லாம் இருக்குமோ, இந்த சிலபஸ் இருக்குமோ, அதெல்லாம் நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். அதை நோட் பண்ணிக்கலாம் ஒன்று, சரிங்களா? அதை தாண்டி ஏன்னா சில தலைவர்களை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்காது, கொஞ்சமாக இருக்கும். இப்போ மௌலானா அபுல் கலாம் ஆசாத்னா கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அவரை பற்றி வேறு என்னென்ன தகவல்கள்லாம் நோட் பண்ண முடியுமோ அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த லீடர்ஸ் போட்டு அதுக்கெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க ஒவ்வொருத்தரை பற்றின நோட்ஸும் பிடிஎஃபாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், டெலிகிராமில் 1 by 1 ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணியிருப்போம், வெப்சைட்டில் இருக்கும். நான் மறுபடியும் டெலிகிராமில் 1 by 1 share பண்ணுறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்னும் பல தேச தலைவர்கள்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. யாரை வேணாலும் கேட்கலாம், எந்த லீடர்ஸை பற்றி வேணாலும் கேட்கலாம். சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட தேச தலைவர்களை பற்றி கேட்கலாம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தினுடைய பல்வேறு நிலைகள் மற்றும் இயக்கங்கள், தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விடுதலை போராட்ட இயக்கங்கள் இருந்தது, ஸோ அதனுடைய இயக்கங்கள் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் ஹெட்டிங்ஸ், ஓகேவா? இதுதான் சிலபஸ். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்கால புரட்சிகள் என்ன, அதே மாதிரி தமிழகத்தில் விடுதலை போராட்டத்திற்கு என்ன மாதிரி நிலைகள்லாம் இருந்தது, என்னென்ன இயக்கங்கள்லாம் இருந்தது, ஸோ இதை பற்றி நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ உங்களுக்கு எந்தெந்த புக்கில் எந்த ஸ்டாண்டர்டில் என்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்கேன். ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால ஆட்சிகள், முதல்ல ஆங்கிலேயர்கள் வருகை, அவங்க வருகைக்குன்னா ஐரோப்பியர்கள் வருகை, யாரெல்லாம் வந்தாங்க, ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் வந்தாங்க, டச்சுக்காரர்கள் வந்தாங்க, இந்த மாதிரி யாரெல்லாம் வந்தாங்க. ஸோ அதை பற்றின ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் 8th ஸ்டாண்டர்டில் இருக்கும், 11th ஸ்டாண்டர்டில் இருக்கும். பேசிக் லெசன்ஸ் குரூப் 2லாம் படிக்கிறீங்களா, மெயின்ஸில் இருக்க டீட்டெயில்டாக இருக்குது. பட் சிலபஸில் டைரெக்டாக ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னு குரூப் 4ல் இல்லை. பட் பேசிக் லெசன்ஸ் படிக்கிறது நல்லது, சரிங்களா? படிக்காமல் போக வேண்டாம், ஸ்கூல் புக்கில் இருக்குது, படித்து வச்சுக்கோங்க. அதுதான் என்னோட சஜஷன். அடுத்து வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. ஸோ அவங்களுக்கு வந்து ஆரம்ப காலங்களில் என்னென்ன மாதிரியான போர் நடந்துச்சு, வார், சரிங்களா? ஸோ அது ஓகே. அவங்களுடைய கிராம சமூக வாழ்க்கை முறை அப்படின்னா எந்த மாதிரியான வரி முறைகள்லாம் விதிச்சாங்க, நில வருவாய் முறை, நிலவரி முறை, இதெல்லாம் வந்து இங்கே இந்த லெசன்ஸில் கொடுத்துருப்பாங்க. 8th வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை 8th standard. கிராமமும் சமூகமும் வாழ்க்கை முறையும் 8th standard lessons. மக்களினுடைய புரட்சி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விடுதலை போராட்டம் ஆரம்ப காலத்தில் இருந்தது. பூலித்தேவர்லேருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி ஆரம்பித்து வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் அப்படி ஆரம்பிக்கும் லெசன்ஸ். சரிங்களா? ஸோ அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து 1857 ரிவால்ட்டை பற்றி இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட் நீங்கள் படிப்பீங்க. ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு 10th வந்து ஒரு லெசன் இருக்கும். சரிங்களா? ஸோ அதையும் நீங்கள் படிக்கலாம். மக்களின் புரட்சி, காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தினுடைய தோற்றமும் அப்படிங்கிற ஒரு லெசன் 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது, அதை படிக்கணும். ஓகே, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் 11th ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ அந்த லெசனை படிக்கணும். இதெல்லாம் ரிப்பீட்டட் கண்டென்ட். நீங்கள் படிக்கிறது 10th வரும், 11th வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படியே வரிசையாக வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஆங்கில ஆட்சியினுடைய விளைவுகள் என்ன நடந்தது, ஆங்கில ஆட்சியினுடைய நகர்ப்புற மாற்றங்கள் என்ன, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, ரைட். நெக்ஸ்ட்டு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு 10 lessons, so important lessons. Okay, அடுத்து தேசிய மறுமலர்ச்சி அப்படின்னு இருக்கா? என்னது தேசிய மறுமலர்ச்சி அப்படின்னு இருக்கு. இந்த தேசிய மறுமலர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா காலந்தோறும் இந்திய பெண்களுடைய நிலை, ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் தான். 8th ஸ்டாண்டர்டில் இருக்கும், ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸ். நவீனத்தை நோக்கி 11th lessons. இது எல்லாமே வந்து என்னென்னா சிமிலரான கண்டென்ட். ஸோ ஏன்னா இந்த புக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய SCERT based school book based books Athiyaman. So அதனுடைய இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், எடுத்து கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு சிலபஸில் எந்த ஆர்டரில் படித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டாபிக் எடுக்கிறீங்க, இப்போ வந்து சீர்திருத்த இயக்கங்கள் எடுக்கிறீங்கன்னா 10th இருக்குது, 11th இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரேடியாக அந்த சீர்திருத்த இயக்கங்களை படித்து முடிச்சிடலாம். அதுக்காக தான் இப்போ வரிசையாக அப்படி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் முக்கியமான லெசன்ஸ். ஸோ இது மூணும் கவர் பண்ணிங்கன்னா முடிஞ்சது. ஓகேவா? ஓவராலாகவே நம்ம வந்து இதை தான் படிக்க போகிறோம் புக்கில் இருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேசியம் காந்திய காலகட்டம், காந்தியன் பீரியட் வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் பற்றி 2 லெசன்ஸு இருக்கும். சரிங்களா? தமிழ்நாட்டில் சமூக மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதில் பெரும்பாலான லெசன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் 8ல் வரும். சரிங்களா? இங்கே ஐஎன்எம்மில் படிப்பீங்க. சில கண்டென்ட் சில இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் கூட படிப்பீங்க. ஓகே, சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய சில தலைவர்கள் தமிழ்லேயும் நீங்கள் படிப்பீங்க. கொடுத்துருக்காங்களா? மூலூர் ராமாமிர்தம் அம்மையார், முத்துலட்சுமி அம்மையார், சுபாஷ் சந்திர போஸ் தமிழில் வரலையே. காந்தி பற்றி சில தகவல்கள் இருக்குது, நேரு பற்றி தகவல்கள் இருக்குது, வஉசி, பகத்சிங், பாரதியார், அம்பேத்கர் இவங்களை பற்றி எல்லாமே தமிழ் புக்லேயும் இருக்குது, பெரியாரை பற்றியும் இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லையும் அவங்கள பற்றி படிப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஓவரால் கண்டென்ட்டு தான். ஓகே, ஸோ இருக்குது. அடுத்து இந்தியாவில் தேசிய எழுச்சி, இது வந்து 10th இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாம் முடிஞ்சுது. ஸோ 10th எல்லா லெசன்ஸும் நீங்கள் படிக்கணும். 10th உலக வரலாறு சம்மந்தமாக இருக்கக்கூடிய லெசன்ஸை விட்டுட்டு 5வது லெசன்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் மீதி ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே படிப்பீங்க.
ஓகேவா? புக்கில் என்கிட்ட சோசியல் சயின்ஸு 10th book தான் சார் இருக்குது, அதில் நான் படிக்கணும்னா இந்த லெசனெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? 10th okay, இது 5th லெசனாக இருக்கும். அதாவது தேசியம், சாரி 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ அந்த லெசனில் ஆரம்பித்து எல்லா லெசனும் நீங்கள் படிப்பீங்க. ஓகே, அப்புறம் 8th இருக்கக்கூடிய ஆல் லெசன்ஸ் ரெஃபர் பண்ணிக்கோங்க. 8th எல்லா லெசன்ஸுமே நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் 12th standard history, சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் அப்போ வரிசையாக இருக்க போகுது. இந்தியாவில் தேசியத்தினுடைய எழுச்சி, தேசியவாதத்தினுடைய எழுச்சியும் சுதேசி இயக்கமும், முதல் உலகப் போருடைய தாக்கம், காந்தியடிகள் தலைவராக உருவெடுத்து மக்களை ஒருங்கிணைத்தல், புரட்சிகர தேசியவாதத்தினுடைய காலம், இதெல்லாம் 12th ஸ்டாண்டர்டில் வரக்கூடியது. ஸோ பழைய புக்காக இருந்தால் வால்யூம் 1 இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு 2018 அந்த டைமில் வந்த எடிஷன்ஸில். ஓகே, ஸோ நீங்கள் இப்போ வச்சிருக்கக்கூடிய புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வால்யூமாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த லெசன்ஸ் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. தேசிய வாத அரசியலில் வகுப்பு வாதம், இந்திய தேசிய இயக்கத்தினுடைய இறுதி கட்டம், காலனித்துக்கு பிந்தைய இந்தியாவினுடைய மறுகட்டமைப்பு, சரிங்களா? இதில் இன்னொரு லெசன்ஸும் இருக்கும் இதுக்கப்புறம், சரிங்களா? வால்யூம் 2ல் வரக்கூடிய ஒரு லெசன்ஸ், சரிங்களா? அது வந்து நீங்கள் எக்கனாமிக்ஸ்லேயும் படிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட், சரிங்களா? ஸோ அதை அங்கே கொடுத்துருப்போம். பட் அந்த லெசன்ஸ் ஹிஸ்ட்ரியில் வரக்கூடியதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த லெசனையும் நீங்கள் வந்து படிப்பீங்க. ஓகேவா? புரிஞ்சுதா? ரைட். ஸோ அதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்ன லெசன்ஸ் அது படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயும் கவர் ஆகும். நீங்கள் ஹிஸ்ட்ரியாக வச்சு நீங்கள் படிக்கும்போது இங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அப்படி தான் விஷயம். ஸோ டோட்டலாக ஒரு 24 லெசன்ஸ் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நியூ புக்ஸ்ன்றதை விடுங்க, இப்போ இருக்கக்கூடிய புக்ஸில் இருக்கக்கூடிய இதில் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ இதே கண்டென்ட் நீங்கள் பழைய எடிஷன்ஸ், ஓல்டு புக் 2017 அதுக்கு முன்னாடி இருந்த எடிஷன்ஸில் சில லெசன்ஸ் வந்து படிக்கலாம், சரிங்களா? ஸோ அதில் 12th history, 10th history, so இந்த லெசன்ஸ் இதில் வந்து இதே மாதிரி சிமிலரான லெசன்ஸ் இருக்கும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் அங்கே உங்களுக்கு கிடைக்கும். வேணும்னா அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் இல்லாத சில தகவல்கள், பட் இது வந்து முக்கியமானது. ஸோ இந்த புக்ஸை வந்து ரெஃபர் பண்ணலாம். இதுக்கான பிடிஎஃப்ஸும் நம்ம டெலிகிராமில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மெயின் இந்த லெசன்ஸ் 24 லெசன்ஸ். ஓகேவா? இது படிச்சிங்கன்னா முடிஞ்சது. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து ஒரு புக்கு கொடுத்துருக்கோம். வரிசையாக இப்போ என்ன ஆர்டரில் சொல்லியிருக்கணும், இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கும். இதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கும் புக் இருக்குது. ஸோ அதுலேயும் இதை பற்றி டீட்டெயில்ஸை கொடுத்துருப்போம். ஸோ இந்த லெசன்ஸ் நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், ஓல்டு புக் இதை முடிச்சிட்டிங்க, ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி இதை முடிக்கிறது. அடுத்து ஓல்டு புக்கில் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸை நம்ம என்ன பண்ணலாம், நோட்ஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்கும்போது எப்படி எடுக்கலாம்? ஸோ நீங்கள் ஒரு டாபிக் எடுக்கிறீங்க, சீர்திருத்த இயக்கங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா படிக்கும்போது 10th படிக்கிறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட் நோட்ஸ் எடுத்துருங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருங்க, ஒரு பேஜோ இல்லை ஒரு ஆஃப் பேஜஸோ எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு வந்து ஒரு 2 பேஜஸோ விட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டாபிக் ஒரு வேளை நீங்கள் 10th படிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஸோ அதுக்கான நோட்ஸ் ஆரம்பிச்சிருங்க. இங்கே எதுக்குன்னா 11th standard வரும்போது என்னென்னா இங்கே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு 2 லைனோ ஒரு லைனோ ஒரு அரை பேஜோ ஒரு பேஜோ விட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுங்கள், அந்த 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் ஃபில் பண்ணிடுங்க. சேம் நோட்ஸ் இல்லை 10th 11th ரெண்டையும் கம்பைன் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டாலும் ஓகே, ஓகேங்களா. அடுத்து எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறதுக்கான நோட்ஸ் எடுக்கிறதுக்கு சில பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ஏதாச்சும் நீங்கள் வந்து படிக்கிறீங்க, கொஷின் பேப்பர்லேருந்து வரக்கூடிய கண்டென்ட், இதெல்லாமே என்ன பண்ணலாம்னா இந்த டாப்பிக்குள்ளேயே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு டாப்பிக்கும் கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் விட்டுருங்க. எதுக்குன்னா நம்மளுடைய கண்டென்ட் வந்து அப்டேட் ஆகும். நம்ம அந்த நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் டைம் பீரியடில் நிறைய விஷயங்களை கற்றுப்போம். பின்னாடி வந்து நமக்கு அதை பற்றின ஒரு தகவல் கிடைக்கும் போது என்ன பண்ணலாம், இமீடியட்டாக உங்களோட நோட்ஸில் போயிட்டு ஓகே இப்போ வந்து நமக்கு சீர்திருத்த இயக்கங்களை பற்றி கொடுத்துருக்காங்க, இப்போ ராஜா ராம்மோகன் ராயை பற்றி எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் நமக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, ஸோ அவருக்கு கீழே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் இடம் விட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த கண்டென்ட்டை அப்டேட் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய நோட்ஸும் அப்டேட்டடாக இருக்கும். ரீசெண்டாக எக்ஸாம்ஸில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, புக்கில் இல்லை, அது சோர்ஸ் அவ்வளோதான், அதை தூக்கிட்டு கொண்டு போய் நான் என்ன பண்ணலாம், இவர் டாப்பிக்கில் எழுதிக்கலாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நோட்ஸை மேக் பண்ணிக்கோங்க. பின்னாடி ஆட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நோட்ஸ் எடுக்கலாம், புக்ஸ்லேயே தான் சார் நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்னா புக்ஸ்லேயே மார்க் பண்ணி படிக்கலாம். இப்போ இதை படிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் சார், நான் வந்து இந்திய தேசிய இயக்கம் மட்டுமே எடுக்கிறேன் அப்படின்னா கூட என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த 24 லெசன்ஸை படிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம், 20 டேஸில் கூட கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? 20 டேஸ். சரிங்களா? அதுக்குள்ளேயே கவர் பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணலாம். ஓகே, ஸோ மினிமம் வந்து ஒரு 20 டேஸோட பிளானில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு அடிஷ்னலாக ஒரு சப்ஜெக்ட்ஸையும் நீங்கள் படிக்கும்போது ஆட் பண்ணிட்டு படிக்கலாம். இல்லை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு லெசன் 2 லெசன்ஸ் அந்த மாதிரி கம்பைன் பண்ணி நீங்கள் வந்து படிக்கலாம். இது எல்லாமே கம்பைன் லெசன் தான், இது ரெண்டும் சேர்த்து நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இது தனியாக இது படித்தாலும் சரி, இது ரெண்டும் சேர்த்து படித்தாலும் சரி, இது ஒவ்வொன்றுமே முக்கியமானது. இப்போ இதுக்கெல்லாம் இண்டிவிஜுவலான டெஸ்ட்டும் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ டெலிகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்கமிங் டேஸில் ஜிஎஸ்சில் ஐஎன்எம் ஆட் ஆகும்போது வரும். இப்போ ஹிஸ்ட்ரி போயிட்டுருக்கு, ஸோ அதுக்கான டெஸ்ட் கொடுத்துருக்கோம். தமிழ் போயிட்டுருக்கு, மேக்ஸ் போயிட்டுருக்கு, ஸோ அதுக்கான டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இது மஸ்ட் லெசன்ஸ். சரி சார், ஓல்டு புக்கில் என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை பற்றி நான் வேணும்னா தேவைப்படுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான வீடியோ வந்து நான் வந்து செப்பரேட்டாக வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான பிடிஎஃப் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுட்டு எந்த லெசனை மஸ்ட்டாக படிக்கணும் நீங்கள். சரிங்களா? அப்போது ஐஎன்எம் படிக்கிறதுக்கு தேவையான books 8th social science, 10th social science, okay, அப்புறம் 12th history book கண்டிப்பாக தேவை. 11th history கண்டிப்பாக ஹிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு வாங்குவீங்க. அதில் சில லெசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம படிப்போம். சரிங்களா? ஸோ இந்த 4 புக்கில் உங்களுக்கு தேவையான கண்டென்ட் இருக்குது. ப்ளஸ் ஓல்டு புக்கு போய் ரெஃபர் பண்ணுவீங்க. ஓகே, சிம்பிளாக இவ்வளோ தான் விஷயங்கள். இந்த லெசன்ஸ் வந்து நோட் பண்ணிங்க, இதை படிங்க. அப்புறம் சில கண்டென்ட் வந்து உங்களுக்கு புக்கில் இல்லை, அவங்களெல்லாம் பற்றி நீங்கள் என்ன பண்ணணும், அடிஷ்னல் லீடர்ஸை பற்றி கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து வைக்கணும். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கான கண்டென்ட் நம்ம டெலிகிராம்லேயும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.